கொடுத்துருக்கிற எண்ணை வகுத்து அதோட விடையை எளிதாக்கி கலப்பு எண்களாக மாற்றி எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட கணக்கு என்னன்னா நான்கு வகுத்தல் ரெண்டு கீழ் மூணு. நான்கை ரெண்டு கீழ் மூணால் வகுக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பின்னத்தால் வகுக்கிறதும் அதன் தலைகீழால் பெருக்கிறதும் ஒன்று. இதை எப்படி எழுதலாம்னா நான்கு பெருக்கல் ரெண்டு பை மூணோட தலைகீழ் என்ன, மூன்றின் கீழ் இரண்டு. நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த பகுதியையும் தொகுதியையும் மாற்றி எழுதியிருக்கேன். ஒரு பின்னத்தால் வகுக்கிறதும் அதன் தலைகீழால் பெருக்கிறதும் ஒன்று. இப்போ இந்த நாலு அப்படிங்கிறது ஹோல் நம்பர், முழு எண்ணாக இருக்குது. இதை எப்படி நம்ம ஃப்ராக்ஷனாக மாற்றலாம்? முழு எண்ணை நம்ம பின்னமாக மாற்றணும்னா முழு எண்ணுக்கு கீழே ஒரு ஒன்று போட்டால் போதும். இப்போ அந்த நாலுக்கு கீழே ஒரு ஒன்று போட்டால் ஃபோர் பை ஒன் அப்படின்னு ஆகிடும். ஃபோர் பை ஒன் அப்படிங்கிறது ஃப்ராக்ஷனில் இருக்குது. இப்போது இது ஈஸியானது. ரெண்டு ஃப்ராக்ஷனில் இருக்கிற நம்பரை நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போது மேலே இருக்கிற இந்த ரெண்டு நம்பர் நாலு இன்ட்டு மூணு அப்படிங்கிறது பன்னெண்டு, கீழே இருக்கிற இந்த ரெண்டு எண்கள் எண்ணையும் நம்ம மல்டிப்ளை பண்ணி போடலாம். இப்போ இதை செய்யலாமா? இங்கே சைடில் எழுதுகிறேன். இங்கே நாலு இன்ட்டு மூணு அப்படிங்கிறது நாலு இன்ட்டு மூணு அப்படிங்கிறது பன்னெண்டு, பன்னெண்டு பை ஒன்று இன்ட்டு ரெண்டு அப்படிங்கிறது ரெண்டு. இப்போது பன்னெண்டு வகுத்தல் ரெண்டு அப்படின்னா என்ன? பன்னெண்டு வகுத்தல் ரெண்டு அப்படின்னா அது ஆறு. Twelve by two is equal to six. இதை இப்படி பண்ணாமல் நம்ம வேறு வழியில் இந்த ரெண்டை அடிச்சே செய்யலாம். இங்கே பன்னெண்டு பை ரெண்டு அப்படிங்கிறது ஆறு, ஆறு பை ஒன்று, ஆறு பை ஒன்று அப்படிங்கிறது ஆறு. சரி, இப்போது இதை வேற ஒரு மெத்தடில் செய்யலாம். இப்போ இந்த நாலு ரெண்டையும் நம்ம அடிச்சு பண்ணலாமா? நாலு ரெண்டையும் டிவைட் பண்ணிடலாமா? இங்கே ரெண்டு இருக்குது, மேலே நாலு இருக்குது. இதை ரெண்டால் டிவைட் பண்ணால் இது ரெண்டாயிடும். இந்த ரெண்டு அப்படிங்கிறது ஒன்றாயிடும். ரெண்டு இன்ட்டு மூணு அப்படிங்கிறது ஆறு, கீழே ஒன்று இன்ட்டு ஒன்று அப்படிங்கிறது ஒன்று. ஆறு பை ஒன்று அப்படிங்கிறத நம்ம ஆறு அப்படின்னு எழுதிடலாம். இதுதான் நம்மளோட ஆன்சர். சரி, இதை எப்படி நம்ம விஷுவலைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? நாலு வகுத்தல் ரெண்டு பை மூணை நம்ம காட்சிப்படுத்தி பார்க்கலாம். இதை விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு பெட்டி வரைகிறேன். இது ஒரு பெட்டி, மொத்தம் நாலு பெட்டி வரையலாம். நாலு நாலு தனித்தனியான பெட்டி வரைகிறேன். ரெண்டு, மூணு, நாலு. இப்போ இந்த நாலு பெட்டியையும் ரெண்டு பை மூணாக பிரிக்க போகிறோம். அதாவது ரெண்டு பை மூணாக வகுக்கிறது அப்படின்னா இந்த நாலு பெட்டிகளையும் ரெண்டு பை மூணு பகுதிகளாக பிரிக்கணும். இப்போ இந்த முதல் பெட்டியில் ரெண்டு பை மூணாக பிரித்தா அது இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். இதுதான் ரெண்டு பை மூணு. இப்போ அடுத்தது இங்கே ஒரு பகுதி, ரெண்டாவது பெட்டியில் ஒரு பகுதி, இதுதான் ரெண்டு பை மூணு. இப்போ அடுத்தது மிச்சம் இருக்கிறது இது ஒரு ரெண்டு பை மூணு. இப்போ அடுத்த பெட்டியில் இது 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 ஒரு ரெண்டு பை மூணு.
அடுத்து இங்கே ஒரு ஒன்று இருக்குது. கடைசி பெட்டியில் ஒரு ஒன்று எடுத்துக்கிட்டால் இது ஒரு ரெண்டு பை மூணு. இப்போ மிச்சம் இங்கே கடைசியாக இருக்கிறது இது ஒரு ரெண்டு பை மூணு. இப்போ இதில் எத்தனை ரெண்டு பை மூணு இருக்குன்னு என்னங்க? இதில் பார்த்தீங்கன்னா இது ஒன்று, இங்கே ரெண்டு இருக்குது, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, மொத்தம் ஆறு பகுதிகள் இருக்குது. அதுதான் நமக்கு விடையாக கிடச்சிருக்கு. நாலை ரெண்டு பை மூணால் வகுத்தா ஆறு பகுதிகள் கிடைக்கும்.